ரொம்ப ரொம்ப டேஸ்டான பீர்க்கங்காய் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பீர்க்கங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. தோல் வந்து நல்லா நீட்டாக சீவி எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டான காய்ங்க, அதனால் மெலிசாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆழமாக தோல் எடுத்துடாதீங்க, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற தோல் மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச் அளவுக்கு சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இது ரொம்ப சாஃப்டான காயின்றதுனால நீங்கள் மெலிசாக போட்டிங்கன்னா அது வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது அதே ஷேப்பாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம்.
எல்லா பீர்க்காவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுவீங்க. ஸோ இந்த மாதிரி அரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பவுலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையில் எல்லாமே மசாலா எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம காயை சேர்த்துக்கலாம். ஏன்னா காய் வந்து வந்து நீர் சத்து காய் வந்து தண்ணி விட்டு வரும், அதுக்கு தான். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்க்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து கடைசியாக சேருங்க, அப்போ தான் அந்த பீர்க்கங்காலாம் மசாலா நல்லா ஒட்டி பிடிக்கும், இல்லைன்னா ஒட்டி பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கூட ரொம்ப தேவைப்படாதுங்க. இப்போ நம்ம பீர்க்கங்காவை சேர்த்துக்கலாம். எல்லா பீர்க்கங்காவும் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட சாப்பிட. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து இறக்குனா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பீர்க்கங்காய் ஃப்ரை ரெடி.